ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, எதிர்மறையான விஷயங்கள் உன் வாழ்வில் நடக்கும்போது உனக்கு நேர்மறை எண்ணத்தை தரும் ஏதாவது ஒன்று உன் வாழ்வில் இருக்கும் அல்லவா? அதனை பிடித்துக்கொள். எதிர்மறை விஷயங்களில் இருந்து கொஞ்சம் விலகி நேர்மறை தரும் அந்த விஷயத்தில் நீ செலவிடு. நேர்மறை எண்ணம் ஒரு ஊற்றாக உனக்குள் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். அது வற்றி போய்விடக்கூடாது. நேர்மறை எண்ணம் உனக்குள் சிறிதளவேனும் இருக்கும் வரை நீ வீழ்ந்து விடாமல் காப்பாற்றப்படுவாய். நீ ஆதரவு எதிர்பார்த்தவர்களிடம் ஆதரவு இல்லை, ஆனால் வேறு இடத்தில் இருந்து ஆதரவு வரும். என்னுடைய ரூபமாக யாராவது ஒருவர் உன் வாழ்வின் இக்கட்டான நேரத்தில் வந்து நிற்பார். எனவே பயம் வேண்டாம், தைரியத்தோடு இரு. முருகன் அருளால் என் வாழ்வில் நேர்மறை எண்ணம் தரும் செயல்கள் வரும் என்று பதிவிடு. நேர்மறை எண்ணம் துணையாகும்.